Please subscribe Sadhguru Sai Creations.
So வெளியில் போயிட்டு வந்தோடனே ஒரு டூ ஹவர்ஸ் வெளியில் இருந்துட்டு வரேன், எவ்வளோ டல்லாக இருக்குது, ஸ்கின்னே ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. உடலில் எங்கெல்லாம் நமக்கு ஹைப்பர் பிக்மெண்டேஷன் அப்படின்னு சொல்கிறோம், ஸோ கருமை நிறம் இருக்கும், பிளட்டை ப்யூரிஃபை பண்ணணும், ஸ்கின் டோன் வந்து நார்மலாக மெயின்டைன் ஆகிறதுக்கு என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம். மண்ணீரல் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் நம்ம உடலில் ஹீமோக்ளோபின் லெவல் குறைவாக இருக்குது அப்படின்னாலும் ஸோ கழுத்தை சுற்றிலும் கருமை நிறம் இருக்கும், ஒரு சிலருக்கு வாய்ப்பகுதியை சுற்றிலும் மூக்கோட இரண்டு பகுதியிலும் கருமை நிறம் இருக்கும். ஸோ ரெகுலராக இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்போது சருமம் நமக்கு பொலிவாக இருக்கிறத பார்க்க முடியுது. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor நித்யா, siddha ஃபிசிஷியன். சருமம் பொலிவாக இருப்பதற்கு என்ன செய்யலாம்? ஸோ ஒரு சிலருக்கு டல் ஸ்கின் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நார்மலாக இப்போ தாங்க ஃபேஸ் வாஷ் பண்ணேன், ஸோ வெளியில் போயிட்டு வந்தோடனே ஒரு டூ ஹவர்ஸ் வெளியில் இருந்துட்டு வரேன், எவ்வளோ டல்லாக இருக்குது, ஸ்கின்னே ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கின் வந்து பிரைட்டன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ பேசிக்காக நம்ம டெட் செல்ஸ் எல்லாமே ஸ்கின்ல அப்படியே இருந்து இருந்து என்ன ஆகும்னா ஸ்கின் வந்து டல்லாக ஆரம்பிச்சிரும், சீக்கிரமாக ஒரு முதுமை தோற்றம் வர மாதிரி இருக்கும். ஸோ அப்போ டெட் செல்ஸ் எல்லாமே நார்மலாக நமக்கு ரிமூவ் ஆகணும், பிளட்டில் நமக்கு டாக்ஸின்ஸ் இல்லாமல் இருக்கணும் இல்லையா? ஸோ அப்போது பிளட்டை ப்யூரிஃபை பண்ணணும், ஸ்கின் டோன் வந்து நார்மலாக மெயின்டைன் ஆகிறதுக்கு என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸோ நமக்கே தெரியும் இந்த கிரேப் ஜூஸ் வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதில் இருக்கக்கூடிய சிட்ரிக் ஆசிட் மற்றும் டேனின்ஸ், ஸோ இதில் இருக்கக்கூடிய ஆல்கலாய்ட்ஸ் எல்லாமே, அதுவும் நம்மளுடைய கருப்பு திராட்சை, பன்னீர் திராட்சை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ விதைகளோடு இருக்கக்கூடிய திராட்சை, ஸோ இதை வந்து ஜூஸாக டெய்லி நம்ம குடிச்சிட்டு வரோம். ஒரு ஹண்ட்ரட் எம்எல் நம்ம ரெகு ரெகுலராக எடுக்கும்பொழுது சருமத்தில் நமக்கு நல்ல ஒரு பொலிவான சருமம் நமக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லை, டெய்லி நம்ம வந்து கிரேப் ஜூஸ் எடுக்கும்பொழுது நம்ம லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியேறுது, பிளட் பியூரிஃபையர், குடல் கழிவுகளும் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ பிளட்டில் டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகும்போது என்ன ஆகும்னா மெட்டபாலிசம் நார்மலாக இருந்து இன்டர்னல் ஆர்கன்ஸும் நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த மண்ணீரல் வீக்கம் நிறைய பேருக்கு சொல்லுவாங்க. ஸோ ஸ்கேனில் வந்து பார்த்தோம்னா ஸ்ப்ளீனோமெகாலின்னு போட்டிருப்பாங்க. மண்ணீரல் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் நம்ம உடலில் ஹீமோக்ளோபின் லெவல் குறைவாக இருக்குது அப்படின்னாலும் இந்த கிரேப் ஜூஸ் வந்து ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி ஜூஸஸ் நம்ம இதில் முக்கியமாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது சுகர் ஆட் பண்ணாமல் குடிக்கணும். ஸோ சுகர் ஆட் பண்ணாமல் ஜூஸ் மட்டும் விதைகளோடு சேர்த்து நல்லா அரைச்சி ஃபில்டர் பண்ணி குடிச்சிட்டு வரணும். ஸோ இதனால் நமக்கு இன்டர்னல் ஆர்கன்ஸ் நல்லா நமக்கு பியூரிஃபை ஆகுது, ஸ்கின் டோன் நல்லாவே க்ளோ ஆகும். ஸோ ஒரு ஒன் மந்த் ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணிவிட்டு ரிசல்ட்டு பார்த்தோம்னா நல்ல ரிசல்ட் நமக்கு இருக்கும். சரி, எக்ஸ்டர்னலாக நம்ம வேறு என்ன பண்ணலாம் சருமத்தில்?
முகம் மற்றும் கைகள் எங்கெல்லாம் சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகிறோமோ அந்த இடம்லாம் நல்லா வந்து நமக்கு டார்க் ஆகிடும். ஸோ இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணலாம்? ஸோ ஸ்கின் நார்மலாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்? ரொம்ப சிம்பிளான மெத்தட், ரெகுலராக இது நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ பொட்டேட்டோ, அதாவது உருளைக்கிழங்கு, முகத்தில் கழுத்தை சுற்றி நமக்கு கருமையாக இருக்குது அப்படின்னா ஃபேஸ் பேக் போடும்போதே நம்ம உருளைக்கிழங்கு அரைச்சி அந்த சாறு எடுத்து நம்ம போடுவோம். ஸோ இதில் அந்த டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிறதுக்கும் ஸ்கின் ஒயிட்னிங் ஆகிறதுக்கும் உருளைக்கிழங்கு நமக்கு சிறந்ததாக பயன்படுது. இதை வந்து ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக பொட்டேட்டோ ஸ்டார்ச் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு வரணும். சருமம் பொலிவாக இருப்பதற்கு பொட்டேட்டோ ஸ்டார்ச் நமக்கு பயன்படுது. ஸோ உருளைக்கிழங்குலேருந்து எடுக்கக்கூடிய ஃபைன் பவுடர் தான் இது ஸ்டார்ச் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது பேசிக்காக நம்ம சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது இது வந்து ரெகுலராக நம்ம வந்து இந்த சாறு எடுத்து நம்மளால் பயன்படுத்த முடியல அப்படின்னு சொன்னால் இது பொட்டேட்டோ ஸ்டார்ச் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் போதுமான அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துடணும். கொஞ்சம் ஒரு ரெண்டு மூன்று துளிகள் எலுமிச்சை சாறு, ரோஸ் வாட்டர் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் மற்றும் உடலில் எங்கெல்லாம் நமக்கு ஹைப்பர் பிக்மெண்டேஷன் அப்படின்னு சொல்கிறோம், ஸோ கருமை நிறம் இருக்கோ அது சரியாகிறதுக்கு இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ கழுத்தை சுற்றிலும் கருமை நிறம் இருக்கும், ஒரு சிலருக்கு வாய்ப்பகுதியை சுற்றிலும் மூக்கோட இரண்டு பகுதியிலும் கருமை நிறம் இருக்கும். இது சரியாகிறதுக்கு நமக்கு இந்த பொட்டேட்டோ ஸ்டார்ச் பயன்படுது. முழங்கை முழங்கால் பகுதிகள்லையோ இல்லை மூட்டுக்கள் பகுதிகள்லையோ நிறைய பேருக்கு இந்த கருமை நிறம் இருக்கும். ஸோ இது மாறுவதற்கு, ஸோ டார்க் சர்க்கிள்ஸ் நிறைய பேருக்கு முகத்தில் இருக்கு இல்லைங்களா, இது மாறுவதற்கும் இந்த ஃபேஸ் பேக் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ உடலில் நம்ம சன்னில் எக்ஸ்போஸ் ஆகக்கூடிய இடங்களில், ஸோ கைகளில் கூட இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுக்கிட்டே வரணும். ஸோ ரெகுலராக இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது சருமம் நமக்கு பொலிவாக இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இந்த கிரேப் ஜூஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய மொத்த கழிவுகளையும் வெளியேற்றுது. ஸோ ஸ்கின்ல நமக்கு நிறைய டெட் செல்ஸ் இருக்குது, சருமம் பொலிவாக இல்லை, ரொம்ப டல் ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னாலும் இந்த பொட்டேட்டோ ஸ்டார்ச் ஃபேஸ் பேக்கை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரலாம். ஸோ கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள். ஸ்கின்னோட டோன் வந்து நமக்கு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.